ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. இன்னைக்கு தசகம் இருபத்தி ஒன்று பாராயணம். நம்ம நாராயணிய தசகம் பாராயணம் ஆரம்பித்து இருபத்தி ஒன்று நாட்கள் இன்னைக்கோட முடிவடையுது. இன்னும் எழுபத்தி ஒன்பது நாட்கள் இருக்கு. இது வரைக்கும் இருபத்தி ஒன்று தசகத்துல பத்து பாடல்கள் இல்லை பதினொன்று பன்னெண்டு பாடல்கள் வீதம் நாம தசகங்கள்ல பாடல்களை முடிச்சிருக்கோம். அந்த பாடல்கள் உள்ள கருத்தை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிட்டு வரேன். இப்போ இந்த தசகத்துல ஜம்பு த்வீபாதிஷு பகவான் உபாசன பிரகார வர்ணனக அப்படின்னு சொல்லிட்டு ஜம்பு தீபத்துல எப்படி பகவானை ஆராதனை பண்றாங்க அப்படிங்கறது தான் இங்க பட்டதிரிகள் சொல்றாரு. இங்க சொல்ல வரும்போது இப்போ எல்லாமே நம்ம ஜாகிரபிக்கல் லொகேஷனை பத்தி சொல்வாரு. ஆனா அந்த லொகேஷனை வேறு பேர்ல சொல்ல போறாரு. ஸோ பட்டதிரிகள் ஆரம்பிக்கிறாரு. அனைத்திற்கும் ஆதாரமான பகவானே குருவாயூரப்பா, பூமியோட மத்தியில இலாவிருதம் அப்படின்னு பெயர் கொண்ட பூகண்டம், அந்த இடத்துல பார்வதி முதலிய பெண்கள் மட்டுமே வசிக்கிறாங்க. அந்த இடத்துல சிவபெருமான் இருக்காரு. சிவபெருமான் பார்வதி தேவி அவங்க கூட்டங்களோட சேர்ந்து சங்கர்ஷணன் வடிவமாக உங்களை மந்திரத்தாலும் துதிகளாலும் வழிபடுறாங்க. அப்படிப்பட்ட சங்கர்ஷண ரூபியான உங்களை நான் சரணடைகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த தசகத்துல ஒவ்வொரு ஸ்லோகத்திலையும் ஒவ்வொரு வடிவ பகவானை சொல்லி அவரை சரணடைகிறேன், அவரை வந்து இந்த மாதிரி பகவானை வழிபடுறாங்க, அவரை சரணடைகிறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்லோகத்திலையும் சொல்லிட்டே வராரு பட்டதிரிகள். இப்போ ரெண்டாவது இடமான இலாவிருத்த அந்த தீபத்தின் கிழக்குல உள்ள பத்ராஸ்துவம்னு ஒரு இடம் இருக்கு. அந்த பத்ராஸ்துவம் தான் இப்போ சைனா அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல பத்ரஸ்ரவசர்கள் அப்படின்னு மகரிஷிகள் இருந்தாங்க. அவங்க பிரளய காலத்துல மறைச்சு வச்சிருந்த வேதங்களை வெளியே கொண்டு வந்த ஸ்ரீ ஹயக்ரீவ அவதாரம் செய்த உங்களை அந்த வடிவுல வழிபடுறாங்க. அந்த வடிவுல நானும் உங்களை வழிபடுறேன் அப்படின்னு பட்டதிரிகள் சொல்றாரு. மூன்றாவதா பகவானே குருவாயூரப்பா அதே இளாவிருத்தத்திற்கு, அதாவது பூமியோட மத்திய பகுதியில இருந்தா எல்லாத்தையும் சொல்லிட்டு வராங்க. அதே மத்திய பகுதி பேரு இளாவிருத்தம். அந்த பகுதிக்கு தெற்குல இப்போ ஹரிவர்ஷம்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்த இப்போ அரேபியான்னு சொல்றாங்க. அந்த இடத்துல பிரகலாதன் முதலியவர்கள் எல்லாருமே ஒப்பற்ற தூய வடிவமான, அதாவது ஞானத்தை கொடுக்கிற வடிவமான ஸ்ரீ நரசிம்ம வடிவமான உங்களை வழிபடுறாங்க. அந்த நரசிம்ம அவதார மூர்த்தியை நானும் வழிபடுறேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து அதே இளாவிருத்தத்துக்கு, அதாவது பூமியோட மத்திய பகுதிக்கு மேற்கு திசையில உள்ள அழகுமிக்க கேத்து கேத்து மாலம், கேத்து மாலம்னா இப்போ ஈரான் துருக்கி அந்த பகுதியில அழகிய திருவிளையாடல்களாலும் புன்முறுவலாலும் சிறந்து விளங்குகின்ற நல்ல அழகான அவயங்கள் உடையவரான மன்மதனை ஒத்த மதன கோபால் அப்படி வடிவுல மகாலட்சுமி தாயாலையும் பிரம்ம தேவராலையும் அவங்களோட புத்திரர்களாலையும் நீங்க வணங்கப்படுறீங்க. அந்த திருவடிவமான மதனகோபாலனான அந்த வடிவத்தை நானும் வணங்குறேன் அப்படின்னு சொல்லி பட்டதிரிகள் சொல்றாரு. அடுத்து உலகநாதனான குருவாயூரப்பா, அதே பூமி மத்திய பகுதி இலாவிருத்தத்திலிருந்து வடக்குல இப்போ ரம்யகம் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு. அந்த ரம்யகம்ன்றதான் இப்போ ரஷ்யா சைபீரியாவா இருக்கு. அந்த பகுதியில வைவஸ்த மனு அப்படிங்கிறவரு பக்தர்கள்ல மிக சிறந்தவர். அவரு உங்களை மத்ஸ்ய அவதார ரூபத்துல வழிபடுறாரு. அதே ரூபத்துல நானும் உங்களை வழிபடுறேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து ஞானமே வடிவெடுத்த பகவானே, அந்த ரம்யக வருஷத்துல இருந்து வடக்குல இப்போ ஹிரண்மயம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. ஹிரண்மயம்னா மஞ்சூரியா அப்படிங்கிற இடம். அந்த இடத்துல மந்திரமலையை தாங்கும் திறன் கொண்ட ஆமை வடிவுல நீங்க கூர்ம அவதாரம் எடுத்தீங்க இல்லையா, அந்த கூர்ம அவதார வடிவுல பித்ருகணங்களோட பித்ருகணங்களின் தலைவனான ஆரியமா அப்படிங்கிறவரு உங்களை வழிபடுறாரு. அப்படிப்பட்ட உங்களை நான் வணங்குறேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து இன்னும் இன்னொரு பகுதி ஞானிகளால் துதிக்கப்படுகின்ற உத்தரகுரு அப்படிங்கிற ஒரு பகுதியில எங்கே வராக மூர்த்தியாக உங்களோட அன்பு மனைவியான பூமி பிராட்டியால பலவாறாக மகா மந்திரங்களாலும் துதிகளாலும் போற்றி வழிபாடு செய்யப்படுறீங்க. நீங்க எப்படி இருக்கீங்கன்னா உங்களோட தெற்றுப்பற்களின் நுனியால் தொடும்படியான அளவிற்கு, அந்த மேகங்களை தொடும்படியான அளவிற்கு நீங்க மிக உயர்ந்த திருமேனியோட அழகா எங்கே வராக மூர்த்தியா விளங்குறீங்க. அந்த மூர்த்தியை நானும் வணங்குறேன், என்ன காத்தருளுங்க அப்படின்னு கேக்குறாரு. அடுத்து ஸ்ரீ விஷ்ணுவான குருவாயூரப்பா, அதே இலாவிருத்தம் மத்திய பகுதியிலிருந்து தெற்குல உள்ள கிம்புருஷம்னு ஒரு இடம். அந்த இடம் இப்போ இமய தாழ்வரை, இமயத்தோட தாழ்வரை. அந்த இடத்துல இப்போ மகாபக்தி கொண்ட ஸ்ரீ ஆஞ்சநேயரால் நன்கு சேவிக்கப்படுகிறீர்கள். சீதா தேவிக்கு அபிமானமான நீங்க ஸ்ரீ ராமமூர்த்தியா நீங்க அங்க விளங்குறீங்க. அத்தகைய ஸ்ரீ ராமமூர்த்திய ஸ்ரீ ஆஞ்சநேயர் வழிபடுறாரு. அவர் அவரை மாதிரியே நானும் உங்களை வழிபடுறேன், நீங்க என்ன காத்தருளுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அடுத்து எங்கும் நிறைந்திருக்க பரம்பொருளே, இங்கு இந்த பாரத கண்டத்துல, அதாவது இந்தியாவில் இப்போ மிகச்சிறந்த பக்தர்களான ஒரு ஒருவரான ஸ்ரீ நாரத மகரிஷியால் பிரகிருதி புருஷ வேக ஞானத்தாலும் அஷ்டாங்க யோகத்தாலும் துதி பாடல்களாலும் நீங்க நல்ல முறையில வழிபடப்படுறீங்க. எந்த ரூபத்துலன்னா ஸ்ரீ நர நாராயண ரூபத்துல. நரண சிஷ்யனா வச்சு நாராயணர், அதாவது நீங்க குருவா இருந்து திருமந்திரம் உபதேசம் செஞ்சீங்க இல்லையா, பத்ரிகாசிரமம், அந்த இடத்துல பாரத கண்டத்துல உங்களை நாரத ரிஷிகள் வழிபடுறாரு. நல்லோர்களை காக்கும் ஸ்ரீ நாராயணனே நீங்க என்ன காத்தருளணும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஜம்புத்வீபம் வரைக்கும் எல்லா பகுதியிலையும் அவர் சொல்லிட்டாரு. ஜம்பு தீபத்துல அனைத்து பகுதிகள்லையும் எப்படி பகவானை வழிபடுறாங்கன்ட்டு. இப்போ ஜம்பு தீபத்தை தாண்டி இன்னும் ஏழு தீபங்கள் இருக்கு. அந்த தீபத்துல எப்படி வழிபடுறாங்க அப்படின்னா, பகவானே குருவாயூரப்பா, உலக மக்கள் உங்களை பிலக்ஷ தீபத்துல சூரியனா வழிபடுறாங்க. அதாவது சூரியனுக்குள்ளேயும் நீங்க அந்தர்யாமியா இருக்கீங்க.
சால்மலி தீபத்துல சந்திரனா வழிபடுறாங்க. குஷ தீபத்துல அக்னியா வழிபடுறாங்க. கிரௌஞ்ச தீபத்துல ஜலம், அதாவது வருண பகவானா வழிபடுறாங்க. சாக தீபத்துல வாயுவா வழிபடுறாங்க. புஷ்கர தீபத்துல பிரம்மாவா வழிபடுறாங்க. இப்படி வழிபட்டுட்டு இருக்கும்போது திருப்பாற்கடலை பள்ளி கொண்ட பெருமாளே, சந்தியா காலங்கள்ல நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா வானத்துல சிம்சுமார வடிவமா மகான்களால வழிபடப்படுறீங்க. அந்த சிம்சுமார வடிவம்ன்றது ஏதோ ஒரு பிராணியோட வடிவமா இருக்கும். அது உடும்போட வடிவமா இருக்கலாம், கான்ஸ்டலேஷன் மாதிரி இருக்கும், இல்ல முதலையோட வடிவமா இருக்கலாம். அந்த வடிவத்துல வால் பகுதியில துருவன், இடுப்பு பகுதிக்கு கீழே ரிஷி, அதாவது சப்த ரிஷிகள், வயிற்று பகுதியில ஆகாய கங்கைன்னு எல்லா தேவர்களும் அதுக்குள்ளேயே இருந்து உங்களை வழிபட்டு வராங்க. அந்த மாதிரி வழிபடப்படுற நீங்க எனக்கு நரகமாகி இந்த நோயிலிருந்து எனக்கு விடுதலை கொடுங்க அப்படின்னு கேக்குறாரு. அது மட்டும் இல்ல, குருவாயூரப்பா பாதாளத்துக்கு அடியில இங்கும் அங்கும் அசைகின்ற ஒற்றை குண்டலங்களோடு ஆயிரம் தலைகளோட நீல நிற நிற ஆடை அணிந்து கலப்பையை ஏந்திக்கிட்டு இருக்கிற ஆதிசேஷ வடிவம் கொண்ட அந்த ஆதிசேஷ மூர்த்தி உங்களை தாங்கிட்டு இருக்காரு. அவரும் உங்களை பாதாளத்துல வணங்கிட்டு இருக்காரு. அவரை மாதிரியே நானும் உங்களை வணங்குறேன், நீங்க என்னோட நோய் கூட்டங்களை போக்கி எனக்கு அருள் புரியணும்னு சொல்லி இந்த தசகத்தை முடிக்கிறாரு பட்டத்திரிகள். இந்த தசகத்துல நம்மளோட தேசத்துல நம்ம கண்களை தாண்டி ரிஷிகளோட கண்களுக்கு தெரிகிற மற்ற தீபங்கள்லையும் எப்படி இந்த பகவான், அதாவது ஸ்ரீமன் நாராயணன் வழிபடப்படுகிறார், எந்தெந்த ரூபமா வழிபடப்படுகிறார் அப்படின்னு தான் இந்த தசகத்துல சொல்லியிருக்காரு. இத்தோட இந்த தசகம் முடியுது. ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம்.